திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே 3000 ஏக்கர் பரப்பளவில் சம்பா தாளடி நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்து வருவதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை தருகிறார் நமது செய்தியாளர் அலெக்ஸ் பாண்டியன். அலெக்ஸ் பாண்டியன், வணக்கம். திருவாரூரில் மழையால் நனைந்து நெற்பயிர்கள் சேதமடைந்திருக்கிறது, விவசாயிகளின் கோரிக்கை என்னவாக இருக்கிறது, முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. அதாவது வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்ததையொட்டி கடந்த 3 தினங்களாக திருவாரூர் மாவட்டம் முழுவதும் மிதமான மழை பெய்து வந்துள்ளது. இந்நிலையில் நேற்று இரவு முதல் மாவட்டம் முழுவதும் கனமழை பெய்து வந்தது. இதன் காரணமாக சாலைகளிலும் வயல்களிலும் மழைநீர் தேங்கியதால் பொதுமக்கள், விவசாயிகள் மிகுந்த மாவட்டத்தில் நேற்று காலை முதல் காலை 6 மணி முதல் இன்று காலை 6 மணி வரை சரியாக 11 சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியுள்ளது. அந்த அளவிற்கு கனமழை அங்கு பெய்திருப்பதால் திருவாரூர் மாவட்டம் முழுவதும் பெய்த இந்த கனமழையின் காரணமாக கோட்டூர் அருகே கரியமங்கலம், குளமாணிக்கம், விக்கிரபாண்டி, சேந்தமங்கலம், வீராக்கி, புழுதிக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் நடப்பு சம்பா மற்றும் தாளடி சாகுபடியில் ஈடுபட்ட விவசாயிகள் மிகவும் கவலை அடைந்துள்ளனர். இந்த கனமழையின் காரணமாக வெள்ளமானது அதிகரித்தே காணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த கனமழை நீடிக்குமானால் சம்பா, தாளடி, இளநடவு பயிர்கள் மழையில் மூழ்கி அழுகும் நிலை ஏற்படக்கூடிய அபாயம் எழுந்துள்ளது. பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தமிழக அரசு வேளாண் துறை அதிகாரிகள் பார்வையிட்டு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். பயிர் காப்பீட்டு தொகை வழங்கப்படவில்லை என்றும் அவர்கள் குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்கள். இந்த ஆண்டு பயிர் காப்பீட்டு செய்துள்ள விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு தொகையும் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கையாக உள்ளது. சொல்ல.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி அலெக்சாண்டர்.